மத்திய பட்ஜெட் இந்திய தொழில் கூட்டமைப்பின் கோவை மண்டல வரவேற்பு. மத்திய நிதியமைச்சர் இன்று அறிவித்துள்ள பட்ஜெட்டின் அம்சங்களை வரவேற்பதாக இந்திய தொழில் கூட்டமைப்பின் கோயம்புத்தூர் மண்டல சேர்மன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறும்போது, அனைத்து துறைகளின் வளர்ச்சியினை நோக்கமாக கொண்ட பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண்மை, சிறு குறு தொழில், இளைஞர்களுக்கான திறன் மேம்பாடு மற்றும் மகளிர் பங்களிப்பு உள்ளிட்ட 9 நோக்கங்களை மையமாக கொண்டுள்ள இந்த பட்ஜெட் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக 1 கோடி மதிப்பீட்டில் பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரை சேர்ந்த தொழில்துறையினர் பயன்பெறும் விதமாக ஸ்பெரஸ் மற்றும் காப்பர் உலோகங்களுக்கான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் கிராஃப்ட் தொழில் மேம்படும் மூலம் மூலப்பொருட்கள் விலை குறைய வாய்ப்புள்ளது. இதனால் உற்பத்தி அதிகரிக்கும். மேலும் தங்கத்திற்கான சுங்கவரி குறைக்கப்பட்டுள்ளது. இது தங்க உற்பத்தியாளர்கள் மட்டுமின்றி பயன்பாட்டாளர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய அம்சமாகும். சிறு குறு தொழில்களுக்கான கடன் உதவி வங்கிகளிடம் பெறுவது எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது சிறு குறு தொழில்களை விரிவுபடுத்த உதவி செய்யும். நாட்டின் கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக 11 லட்சம் கோடி என்னும் பெருந்தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தொழில்துறையினர் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு மற்றும் மக்களின் வளர்ச்சிக்கு உதவும். அந்த வகையில் இந்த பட்ஜெட் அனைத்து துறையினருக்குமான பட்ஜெட்டாக அமைந்துள்ளது என தெரிவித்தார்.